லக்னத்திற்கு எப்பொழுதும் நல்லதையே செய்யக்கூடிய லக்னாதிபதி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் அமரும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார், என்னென்ன பலன்கள் பாதிப்படையும், அதாவது பலன்கள் குறையும் என்று பார்த்தோமானால், மூன்றாம் இடமானது தைரியம், வீரியம், வெற்றி, சகோதரம், அப்புறம் இந்த இயல் இசை நாடகம் சங்கீதம், இந்த கவிதை எழுதுறது, இதெல்லாமே வந்து எழுத்து பணி, இவையெல்லாமே மூன்றாம் இடத்தை குறிக்கும். இந்த இடத்தில் லக்னாதிபதி சுப வலு பெற்று அமரும்போது பல வேலைக்காரர்களை பணியமர்த்தும் வசதியான வாழ்க்கையை கொண்டிருப்பார்கள். நிறைய பேர் இவர்களிடம் பணிபுரிவார்கள். இவர்களுடைய சொல்லுக்கு ஒரு கூட்டமே கட்டுப்படும். இவருடைய சொல்லுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும். நல்ல ஒரு அதிகாரமிக்க பவர்ஃபுல் பதவிகளில் இருப்பார்கள். குடும்பத்தின் மீதும் சகோதர சகோதரிகளின் மீதும் அன்பும் பாசமும் கொண்டிருப்பார்கள். எதிலும் போட்டியிட்டாலும் எளிதில் வெற்றி பெறக்கூடிய தகுதியையும் ஒரு தைரியத்தையும் கொண்டிருப்பார்கள். அதே சமயம் லக்னாதிபதியானது அந்த மூன்றாம் இடத்தில் வக்கிரம் பெற்றோ, வக்கிரம் என்பது அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பிராக்கெட்டில் வா போட்டிருப்பாங்க. அந்த கிரகத்து பெயர் எழுதி சனினா சனி போட்டு பிராக்கெட்டில் அதை ஒட்டிய வான் போட்டிருப்பாங்க, அதான் வக்கிரம். இந்த மூன்றாம் இடத்தில் லக்னாதிபதி வக்கிரம் பெற்றோ இல்லை ராகு கேது போன்ற தீய குர தீய கிரகங்களுடன் இணைந்தோ அல்லது தீய கிரகங்களின் பார்வையை பெற்றோ இருக்கும் பொழுது அவர்கள் அடிமை தொழில் செய்பவர்களாகவும் நீச தொழில் செய்பவர்களாகவும் தனது தகுதிக்கு கீழானவர்களுடன் பழக்க வழக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதேபோல் அதிகமான பிடிவாதம், கோபமும் உடையவர்களாக இருப்பார்கள். நல்ல சுப வலு பெற்ற குருவின் பார்வை மட்டுமே இதை காப்பாற்றும், இந்த பிரச்சனையிலிருந்து அவரை வெளிக்கொண்டு வர செய்யும். எப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனையை லேசாக சந்தித்துத்தான் ஆக வேண்டும். குருவின் பார்வை அதை கடந்து அதை சிறிய அளவில் அனுபவிக்க வைத்து பல நல்ல பலன்களை கொடுக்கும். ஆகவே மூன்றாம் இடத்தில் லக்னாதிபதியானது சுப வலு பெற்று இருப்பது மிகவும் நன்மையான பலன்களை தரவல்லது.